ஸோ அந்த வகையில் அவருடன் இருந்து இணைந்து இங்கு இந்த உரையை ஆற்றுவதில் ஒரு பெருமிதம் கொள்கின்றேன். மேலும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து சான்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாக பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, இன்றைய தினம் என்பது நம்முடைய, அதாவது என்னையும் சேர்த்து நம்முடைய ஒரு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய தினம் இல்லையா? என்ன தினம்? ஆசிரியர் தினம். ஆசிரியர்.
அனைவரும் உண்டாகுவாங்க. ஆசிரியர் பெருமக்கள் உங்களுடைய தாய் தகப்பன் எப்படி உங்களுக்கு இருக்கிறார்களோ அதை விட ஒரு படி கூடுதலாக உங்களோட தோழமை, உங்களுடைய வழிகாட்டுதல் பண்ணியிருக்கிறார்கள். இதோட மெயினாக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர்கள் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஸ்கூல்லேயே இருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய அறிவை கொண்டு அரசு அதிகாரிகளாக, தொழில் அதிபர்களாக, அரசியல் வாரிசுகளாக உண்டாகிறதுக்கு உங்களுக்குள் திறமைகள், தனித்தனி திறமைகள் இறைவன் கொடுத்திருப்பான், அது உண்டு. அந்த அடிப்படையில் பெரும்
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அதிகமாக பேசுறது இல்லை மைக்கில், இது ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. நான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு பதினொன்றாம் பன்னெண்டாவது பள்ளியில் படித்து மாணவன். அங்கே வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லிடுறேன் நான். நம் வாழ்க்கையில் எப்படி தாய் தகப்பன் முக்கியமோ அதே போல் ஆசிரியர்களும் ஒரு முக்கியமான அங்கத்தை ப ப இருக்கிறார்கள்.
கூட கை பிடிச்சி யார் வேணாலும் வெட்டலாம். நீங்க தான் அதை வெட்டணும். இல்ல, நீங்க டீச்சர்ஸ், நீங்க நீங்க சும்மா கையில கையில பிடிங்க. இங்க ஒருத்தர் வந்து கையில பிடிங்க. வாங்க வாங்க. சார், இந்த பக்கம் வாங்க. சார், நீங்க ஆ, அப்படி கையில கை ரெடி. சார், எல்லாம் உள்ள வாங்க, உள்ள வாங்க. சார், இங்கிட்ட வாங்க. காஜா சார், உள்ள போங்க. சார், உள்ள உள்ள வாங்க.
எல்லாரெல்லாம் தெரியல, கொஞ்சம் பின்னாடி போனால் எல்லாம் தெரியும்.
கொஞ்சம் இப்படி சார்.